السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ மாணவியர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள இருப்பது பிர்ருல் வாலிதைன். சொல்லுங்க, பெற்றோருக்கு பணிவிடை செய்தல். சொல்லுங்க, பணிவிடை செய்தல். பெற்றோர், தாய் தந்தை, இவங்களுக்கு தான் பெற்றோர் என்று சொல்லப்படும். பெற்றோருக்கு பணிவிடை செய்தல், நன்மை செய்தல், உபகாரம் செய்தல் என்ற அர்த்தமெல்லாம் பிர் என்ற வார்த்தைக்கு உள்ளது. பிர்ருல் வாலிதைன், பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு நன்மை செய்தல், உபகாரம் செய்தல், நல்ல விதமாக நடக்குதல். அதை தொடர்ந்து உகூகுல் வாலிதைன். சொல்லுங்க, உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு மாறு செய்தல். பெற்றோருக்கு மாறு செய்தல். பெற்றோருக்கு மாறு செய்தல் கூடாது. பெற்றோருக்கு மாறு செய்தல் கூடாது. என்னென்ன விஷயங்கள்லாம் பெற்றோருக்கு மாறு செய்தல் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரில் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். கடைசியாக ஃபதாயிலு பிர்ரில் வாலிதைன், பெற்றோருக்கு நன்மை செய்வதனால் கிடைக்கும் சிறப்புகள் என்னென்ன, இந்த மூன்று விஷயங்களை இந்த தொடர்ல பார்க்க இருக்கோம். ஒன்னாவது என்ன? பிர்ருல் வாலிதைன். ரெண்டாவது என்ன? உகூகுல் வாலிதைன். சொல்லுங்க. மூணாவது ஃபதாயிலு பிர்ரில் வாலிதைன். ஃபதாயில் அப்படின்னு சொன்னா சிறப்புகள். பெற்றோருக்கு நன்மை செய்வதால் கிடைக்கும் சிறப்புகள் என்னென்ன, புரியுதுங்களா? அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் வபில் வாலிதைனி இஹ்சானா, சொல்லுங்க,
وبالوالدين إحسانا.
பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா பல இடங்களில் கட்டளையிடுகிறான். உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர் அவங்களுக்கு நன்மை செய்யுங்கள், நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னும் சில இடங்களில் உங்களுடைய உம்மா எந்த அளவிற்கு உங்களை பெற்றெடுத்து உங்களை வளர்ப்பதில் சிரமங்களை அனுபவித்திருக்கிறாங்க, சிரமங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க, சிரமப்பட்டிருக்கிறாங்க என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா குர்ஆனில் சில இடங்களில் எடுத்து கூறுகிறான். உங்களுடைய உம்மா உங்களை பெற்றெடுத்து வளர்ப்பதில் சிரமத்திற்கு மேல் சிரமத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க, சிரமத்துக்கு மேல சிரமத்தை பட்டிருக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளை இடுகிறான். உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு மாறு செய்வது, பெற்றோரை துன்புறுத்துவது, பெற்றோரை காயப்படுத்துவது பெரும் பாவங்களில் உள்ள ஒரு பாவமாகும். நபி அவர்கள் பெரும் பாவங்களில் உள்ள ஒரு பாவமாக உகூகுல் வாலிதைனை குறிப்பிட்டார்கள். சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். குறிப்பிடுங்க, ரொம்ப மிக முக்கியமானது. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க அவங்கள பெற்றெடுத்த உம்மா தந்தை இவங்களை மதிக்கிறது கிடையாது, அவங்களை காயப்படுத்துறாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை அவங்க தெரிந்து கொள்ளாம இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை தெரிந்து பெற்றோருக்கு உபகாரம் செய்யலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
அவங்களுக்கு தொல்லை கொடுப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நன்மை செய்தல். சரிங்களா? பெற்றோர்ண்டா யார்? உமர், வாப்பா உம்மா, உங்களுடைய வாப்பா உம்மா. சரி, அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடக்கூடிய பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய நிலைகள் என்னென்ன? சரிங்களா? ஒன்னாவது அஸ்ஸம்உ வத்தாஅத்து லஹுமா பில் மஅரூஃப், நல்ல விஷயங்களில் பெற்றோருக்கு கீழ்ப்பட்டு நடக்குதல், பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்குதல். சஃப்வான், சஃப்வான் புரியுதுங்களாமா? உங்களுடைய வாப்பா உம்மா என்ன செய்யறாங்க? தொழுக போங்க அப்படின்னு சொன்னா உடனே செய்யணும். ஃபஜர் தொழுகைக்காக எழுந்திருங்கள், உடனே டக்குன்னு செய்யணும். படிங்க, உடனே படிக்கணும். டிவி பார்க்காதீங்கன்னா பார்க்கறத நிறுத்தி கொள்ளணும். கேம் விளையாடாதீங்க இப்ராஹிம் அப்படின்னு உம்மா சொன்னா டக்குன்னு நிறுத்திடணும், நான் கேம் விளையாட மாட்டேன். ஃபுட்பால் மேட்ச் பார்க்காதீங்க, டயத்தை வீணாக்காதீங்க. கிரிக்கெட் மேட்ச் பார்க்காதீங்க, கண்ணு உங்களுக்கு வீணாக்கிட்டோ இருக்குது அப்படின்னு சொன்னா உடனே நிறுத்திடணும். கெட்ட நண்பர்களோட சேராதீங்க அப்படின்னு தடுத்தால் உடனே என்ன செஞ்சிடணும்? கெட்ட நண்பர்களுடன் சேருவதிலிருந்து தவிர்த்து கொள்ளணும். இந்த மாதிரி உங்களுடைய தாய் தந்தை இவங்க என்னென்ன நல்ல விஷயங்களை ஏவுறாங்களோ அதற்கு உடனே கட்டுப்பட்டு நடக்கணும். அவங்களுக்கு அவங்க சொல்றதை உடனே கேட்கணும். சாப்பிடுங்க, பட்டினியா இருக்காதீங்கன்னா உடனே சாப்பிடணும். நல்லா சாப்பிடுங்கன்னா நல்லா சாப்பிடணும்.
நான் சாப்பிட மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு கொஞ்சமா போதும் அப்படின்னு மறுக்கிறது கூடாது. பழங்கள் சாப்பிடுங்கன்னா உடனே சாப்பிடணும். காய்கறிகள் சாப்பிடுங்கன்னா அவங்களுக்கு உடனே கேட்டு நடக்கணும், அவங்களை காயப்படுத்தக்கூடாது. தொழுக போங்கன்னா உடனே தொழுக போகணும். புரியுதுங்களா? அஸ்ஸம்உ, அஸ்ஸம்உன்னா என்ன அர்த்தம்? கேட்குதல். அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கணும். உம்மா சொல்றதை கேட்கிறதே இல்லைன்னு சொன்னா அது கெட்ட பண்பு. வாப்பா சொல்றதை கேட்கிறதே இல்லைன்னு சொன்னா ஷயான், வாப்பா சொல்றதை கேட்கறதே இல்லைன்னா அது என்ன பண்பு? அது கெட்ட பண்பு. வாப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கேட்கறதே இல்லை. உம்மா சொல்றாங்க, கேட்கறதே இல்லை அப்படின்னா அது என்ன பண்புமா? கெட்ட பண்பு. அர்ஹம் புரியுதுங்களா? முஹ்சின் இப்ராஹிம் புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹ். அடுத்து வத்தாஅத்து, அவங்களுக்கு கட்டுப்படுதல். சரிங்களா? இது அல்லாஹ் ஏவக்கூடிய விஷயம். ரெண்டாவது ஹுஸ்னு முனாதாத்திஹிமா, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடும்போது அழகான முறையில கூப்பிடுதல். அழகான முறையில அவங்களை கூப்பிடணும். எப்படி? உதாரணமாக உம்மாவை நாம கூப்பிடும்போது யா உம்மி அல் ஹபீபா, என் நேசத்துக்குரிய, என் பாசத்துக்குரிய, என்னுடைய, நான் விரும்பக்கூடிய என் அருமை தாயே என்று உடனே அவங்களுக்கு பதில் சொல்லணும். உம்மா கூப்பிடுறாங்க. உதாரணமாக யா முஹம்மத், யா ஜஅஃபர், ஜஅஃபரே அப்படின்னு உங்க உம்மா கூப்பிட்டா என்ன சொல்லணும்? ஹாதிர் யா உம்மி அல் ஹபீபா, என்னுடைய காதலுக்குரிய, என் நேசத்துக்குரிய, என் பாசத்துக்குரிய என் தாயே, நான் ஆஜராகி விட்டேன், சொல்லுங்கள் என் உம்மா அப்படின்னு சொல்லணும் ஜாஃபர். என்ன உமர், நுஅமான், புரியுதுங்களா? அப்படி உம்மாவை, ஆப்பாவை, தந்தைய அழகான முறையில என்ன செய்யணும்? அவங்கள கூப்பிடணும். அழகான முறையில அவங்கள்ட்ட பேசணும். புரியுதுங்களா? அதே போல உம்மா சொல்றாங்க, யா ஆயிஷா, ஆயிஷாவே, இத்ஹபி, நீங்க போங்க, போய் உங்க சகோதரிக்கு உதவி செய்யுங்க, உங்க தம்பிக்கு உதவி செய்யுங்க, உங்க தம்பிக்கு மேக்ஸ் தெரியல சொல்லி கொடுங்க, குர்ஆன்ல மஹ்ரஜ் தெரியல சொல்லி கொடுங்க, குர்ஆனுடைய அர்த்தம் தெரியல சொல்லி கொடுங்க, தமிழ் படிக்க தெரியல சொல்லி கொடுங்கன்னு சொன்னா உடனே என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சொல்லி கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும். உங்க பேர் என்னதான்? நபீல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முஹம்மது கேக்குறாங்க, அண்ணா நபீல் எனக்கு இதை சொல்லி கொடுங்கன்னா உடனே சொல்லி கொடுக்கணும். உங்க உம்மா சொல்றாங்க, நபீல் தம்பிக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க அப்படின்னா கற்றுக் கொடுக்கணும். என்ன சமீர், உங்க தங்கைக்கு நீங்க படித்து கொடுங்கள்னு உங்க உம்மா சொன்னா என்ன செய்யணும்? உடனே படிச்சு கொடுக்கணும்.
படிக்க
நான் சொல்லி கொடுக்குறோம்மா. உடனே எப்படி சொல்லணும்? யா உம்மி அல் ஹபீபா, என் நேசத்துக்குரிய நறுமை தாயே, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். புரியுதுங்களா இல்லையா? என்ன முஹ்சின் சொல்றீங்களாமா? இந்த மாதிரி அழகான வார்த்தைகளை பேசுமாறு யார் கட்டளையிடுகிறார்? அல்லாஹ் கட்டளையிடுகிறார். சரிங்களாமா? அடுத்து பாருங்க, வத்தல்பியத்து நிதாஇஹிமா பிசுர்அத்தின். அவங்க உடனே கூப்பிட்டாங்கன்னா உடனே சடன்லி பதில் கொடுத்துடணும். இப்ராஹிம் அப்படின்னா அம்மா நான் வந்துட்டேன். கூப்பிட்டுட்டே இருக்கிறது, காது கேட்காத மாதிரி உட்கார்ந்துட்டே இருக்கிறது கெட்ட குணம். ஷயான் இந்த வந்துட்டம்மா, அர்ஹம் இந்த வந்துட்டம்மா, உடனே சொல்லணும். புரியுதுங்களாமா? அர்ஹம் சஃபான் புரியுதுங்களா? சொல்றீங்களா அப்படி? இப்ப இதெல்லாம் நல்ல பண்புகள். கூப்பிட்ட உடனேயே, உம்மா கூப்பிட்ட உடனேயே, வாப்பா கூப்பிட்டவுடன், தந்தை கூப்பிட்டவுடன், நான் வந்து விட்டேன் வாப்பா, நான் வந்து விட்டேன் என் அருமை தந்தையே, நான் ஆஜராகி விட்டேன் என்று அழகான முறையில அவங்களுக்கு பதில் சொல்லணும். அவங்களுக்கு கூப்பிடும் போதும் அழகான முறையில கூப்பிடணும். சொல்லுங்கள் நுஅமான், நான் ஆஜராகி விட்டேன், நான் வந்து விட்டேன். கூப்பிட்ட உடனே போறது நுஅமான். உம்மா வாப்பா கூப்பிட்ட உடனே டக்குன்னு போறது. கிச்சன் இருந்து கூப்பிடுறாங்க, நுஅமான் இந்த வந்துட்டம்மான்னு டக்குன்னு அங்க போய் நின்று என்னம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த காய்கறி எடுத்தாங்க தானே உடனே எடுத்து கொடுக்கணும். புரியுதுங்களாமா நுஅமான்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக அத்துஆஉ லஹுமா, தாய் தந்தையருக்காக துஆ செய்தல். அல்லாஹு தஆலா சூரத்து பனி இஸ்ராயீலில் கற்றுத் தருகிறான். அந்த துஆ யாருக்கு தெரியும்? மாஷா அல்லாஹ் நுஅமான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் உமர். கரெக்டா சொன்னீங்க. சொல்லுங்க ரப்பிர்ஹம்ஹுமா, சொல்லுங்க கமா ரப்பயானி சகீரா.
رب ارحمهما كما ربياني صغيرا.
அடிக்கடி இந்த துஆவை சொல்லணும். அது போக என்ன செய்யணும்? யா அல்லாஹ், என்னுடைய தந்தையை நீ பாதுகாப்பலி, என் தந்தைக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து என் தந்தைக்கு பாதுகாப்பை கொடு, என் தந்தையினுடைய வேலையை இலகுபடுத்து, என் தாயினுடைய கஷ்டத்தை நீ இலகுவாக ஆக்கு, என் தந்தையினுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தி செய், பரக்கத் செய், என் தாய்க்கு நீ ஆரோக்கியத்தை கொடு. புரியுதுங்களா? என் தாய் தந்தையருக்கு கண் குளிர்ச்சியாக என்னை ஆக்கு, என் தாய் தந்தையர் என் மூலமாக சந்தோஷம் அடைய வேண்டும். முஹ்சின் இப்ராஹிமை பார்த்து உங்களுடைய தாய் தந்தை சந்தோஷம் அடையணும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு உங்கள் இருவருடைய நல்ல பண்புகளை பார்த்து, என்ன நபீல் முஹம்மத், சஃப்வான், அர்ஹம், உங்களுடைய நன்னடத்தைகளை பார்த்து, என்ன உமர், புரியுதுங்களா? இஸ்ராஸ், ஜாஃபர், உங்களுடைய நன்னடத்தைகள், நல்ல கேரக்டர்ஸை பார்த்து உங்களுடைய உம்மா, உங்களுடைய தந்தை என்ன செய்ய வேண்டும்? கண் குளிர்ச்சி அடைய வேண்டும். அதை நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். யா அல்லாஹ், நான் நல்ல பிள்ளையாக வாழ எனக்கு உதவி செய், என் தாய் தந்தையுடைய கண்கள் குளிரும் விதமாக நடக்க எனக்கு உதவி செய் அப்படின்ட்டு அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? துஆ செய்யணும். என்ன ஷயான், என்னுடைய வாப்பா உம்மாவுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடு, அவர்களை தீய நிலையிலிருந்து பாதுகாப்பு அளி, உன்னை வணங்கக்கூடிய நல்லோர்களில் என்னுடைய தாய் தந்தையரையும் என்னையும் நீ சேர்த்து விடு என்றெல்லாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? துஆ செய்யணும். யா அல்லாஹ், என் தாய் தந்தையருக்கு சொர்க்கத்தை கொடு, எனக்கும் சொர்க்கத்தை கொடு, ஜன்னத்து ஃபிர்தோஸை கொடு என்று அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். அடுத்து அத்தவாதுஉ லஹுமா, பெற்றோருக்காக பணிந்து நடக்கணும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கட்டளை இடுகிறான், வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அப்படியே கருணையோடு உங்களுடைய தாய் தந்தையருக்கு முன்னால் அப்படியே நீங்கள் பணிந்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளை இடுகிறான். துஆ செய்யுமாறு அல்லாஹ் கட்டளை இடுவதை போல பணிந்து நடக்குமாறு கட்டளை இடுகிறான். உம்மா வாப்பாக்கு முன்னால காலுக்கு மேல காலை போட்டு உட்கார்றது, அவங்களுக்கு முன்னால கத்துறது, அதெல்லாம் வந்து தீய குணம், தீய பண்பு. அவங்களுக்கு முன்னால் ரொம்ப பணிவா இருக்கணும். உம்மாவுடைய நெற்றியில முத்தமிடுறது, அவங்க கையில முத்தமிடுறது, வாப்பாவுடைய நெற்றியில முத்தமிடுறது, வாப்பா பார்த்த உடனே என்ன வாப்பா கூறுங்கள் என்று பணிவோட நடக்கிறது. அவங்க வேலை செஞ்சுட்டு வந்தாங்கன்னு சொன்னா உடனே அவங்களுக்கு தொல்லை கொடுக்காம அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டியிருந்தா செஞ்சு கொடுக்கிறது. புரியுதுங்களா? இந்த மாதிரி வாப்பா உம்மாவுக்கு மத்தியில பணிவோட நடந்து கொள்ளணும். என்ன முஹம்மது இப்ராஹிம், புரியுதுங்களாமா? பணிவோட நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். ஜியாரத்து அஸ்திகாஇஹிமா, உம்மா வாப்பாவுடைய தாய் தந்தையருடைய நண்பர்கள், தோழர்கள், தெரிந்தவங்களை போய் சந்தித்தல், அவங்கள்ட்ட நல்ல விதமாக நடந்து கொண்டு அவங்கள நலன் விசாரிப்பது. உம்மா வாப்பாவுடைய ஃப்ரெண்டு வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்களுக்கு முன்னால் சும்மா உட்கார வச்சுக்கிட்டு அங்க இங்க விளையாண்டுக்கிட்டு அவங்களை கஷ்டப்படுத்தாம நடக்கிறது கூடாது. புரியுதுங்களா? வாப்பாவுடைய ஃப்ரெண்டு வர்றாங்க, உங்க அத்தாவுடைய ஃப்ரெண்டு உங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா உடனே நாம என்ன செய்யணும்? அவங்களை கண்ணியப்படுத்தணும். வாங்க வாங்க மாமா உட்காருங்க, வாங்க பெரியத்தா, வாங்க சின்னத்தா, வாங்க வாங்க அண்ணா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? நல்ல விதமா நடக்கணும்.
வாப்பா வந்து ரொம்ப, தந்தை ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு, என்னடா ஃப்ரெண்டுக்கு முன்னால இந்த அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்தி விட்டாரே நம்ம மகன் என்று சொல்ற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது? தீய செயல் கொண்டவங்களாக விளையாண்டுக்கிட்டு கத்திக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்தக்கூடியவங்களா இருக்கக்கூடாது. சரிங்களாமா? அப்ப உம்மா வாப்பாவுடைய நண்பர்கள் அவங்களுக்கு வேண்டியவங்க வரும்போது அவங்கள அழகான முறையில கண்ணியப்படுத்த வேண்டும். அவங்கள அழகான முறையில நலன் விசாரிக்கணும். எப்படி இருக்கிறீங்க, நலமா இருக்கிறீங்களா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. வீட்டுக்கு வரும்போது வாங்க வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அவங்கள அழகான முறையில வரவேற்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். உம்மா வாப்பாவுக்கு தெரிந்தவங்க வரும்போது கண்டு காணாமனு சும்மா அங்கங்க போயிட்டு இருக்குது, இப்படி ஓடிட்டு இருக்குது, கத்திக்கிட்டு இருக்குது, சேட்டை பண்றது, அவங்கள மதிக்கிறது இல்லை, அவங்க கூப்பிட்டா என்னன்னு கேட்கறது இல்லை, ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்கறது இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் என்ன பண்புமா? கெட்ட பண்பு. புரியுதுங்களா மாஷையான்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல நீங்களாம் பெரியவங்களாயிட்டீங்க, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நல்ல வேலையை கொடுத்துட்டான், அல்லாஹ் நல்ல வேலையை உங்களுக்கு கொடுப்பானாக, நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த சம்பாத்தியத்திலிருந்து உங்களுடைய உம்மா வாப்பாவுக்கு நல்ல விதமா செலவு செய்யணும். அவங்க ஒரு காலம் வரும்போது அவங்களுக்கு வயோதிகமாகிடும். அப்ப நம்ம சொல்லணும், வாப்பா நீங்க உழைச்சதெல்லாம் போதும், நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு எல்லா செலவுகளும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு வேண்டிய செலவுகள் வேண்டிய தேவைகளை எல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். புரியுதுங்களா ஜாஃபர்? புரியுதுங்களாமா? நல்லா கல்யாணம் பண்ண பிறகு வாப்பா உமா மறந்துடுறது, பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு வாப்பா அம்மா அவங்கள பாக்குறதே இல்லை, அவங்களுக்கு போன் போடுறதே இல்லை, அதெல்லாம் மிக மிக மோசமான கெட்ட பண்பு. படிக்க போயிட்டீங்க, காலேஜ் போயிட்டீங்க, 11th படிக்கிறீங்க, அடுத்த 12th, அதுக்கடுத்து காலேஜ் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா டெய்லி கால் பண்ணி உம்மா பாப்பா நல்லா இருக்கலான்னு கேட்கணும். ஃபோன் போடுறது இல்லை, அவங்கள எந்த நலன் விசாரிக்கிறது இல்லை. கரெக்டா மாசம் வரும்போது எனக்கு காசு தேவைப்படுது, எனக்கு 10,000 அனுப்புங்க, அதுக்கு மட்டும் ஃபோன் போடுறது, அதுக்கடுத்து ஃபுல்லா மறந்துடுறது, அதெல்லாம் கெட்ட குணம். என்ன செய்யணும் இப்ராஹிம்? அடிக்கடி ஃபோன் போட்டு நல்லா இருக்கீங்களா அம்மா, அத்தா நல்லா இருக்கீங்களா, பாப்பா நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு வேலையெல்லாம் போயிட்டு வந்து வேலையெல்லாம் எப்படி இருக்குது, அம்மா உங்க உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி ஃபோன் போட்டு கேட்கணும். கல்யாணமான பிறகு அடிக்கடி ஃபோன் போடணும், காசு கொடுத்து செலவு செய்யணும் அவங்களுக்கு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்ட பிறகு உம்மா வாப்பா மறந்துடக்கூடாது. என்ன சிரிக்கிறீங்க? மறக்க கூடாது. யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்?
பெற்றோர்.
அம்மா அத்தாவுக்கு எப்போதும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளைங்களாக இருக்கணும்.
பெற்றோர்.
புரியுதுங்களாமா? அப்ப தேவைகள் ஏற்படும் போது அவங்களுக்காக செலவு செய்வது, அதுக்கடுத்து அல்லாஹு தஆலா ஏவக்கூடிய முக்கியமான விஷயம் ஹித்மத்துஹுமா பிஹுப்பின் வதூன கசல். சோம்பேறித்தனம் இல்லாம விருப்பத்தோடு அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். உம்மா வாப்பாவுக்கு சும்மா அலுப்பு பட்டுக்கிட்டு சும்மா ஏதோ நம்ம உஸ்தாத் சொல்லிட்டாங்க, அல்லாஹ் கட்டளை இடுகிறான், அப்படியே கஷ்டத்தோட அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடாது. எப்படி செய்யணும் முஹ்சின்? அப்படியே அன்போடு செய்யணும், கஷ்டத்தோட செய்யக்கூடாது, அன்போடு செய்யணும், பாசத்தோட செய்யணும். சொல்லிட்டாங்கப்பா உஸ்தாத் அங்கே பயான்ல சொன்னாங்க, வாப்பா உம்மா நம்மள்ட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, ஏதோ சொல்லிட்டாங்க ஏதோ பேருக்கா செய்யக்கூடாது. எப்படி செய்யணும் முஹம்மத்? அன்போடு செய்யணும். புரியுதுங்களா? வீட்டுல கூட்டணும், வீட்டை பெருக்கணும், கக்கூஸ் பாத்ரூம்களை கழுகணும், சுத்தம் செய்யணும். அதுக்கு அல்லாஹ்ட்ட கூலி உண்டு. நான் இவற்றையெல்லாம் எதற்காக செய்கிறேன்? என்னுடைய வீட்டை நான் சுத்தப்படுத்துகிறேன், என்னுடைய பெற்றோருக்கு உதவி செய்யும் விதமாக நான் செய்கிறேன், இதுல நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று சந்தோஷப்படணும். சும்மா தூங்குறோம், திண்டோம், படிக்க போனோம், வந்தோம், கத்துனோம், இதெல்லாம் கெட்ட குணம். வீட்டுல வந்தா கூட்டணும், பெருக்கணும், வீட்டை சுத்தப்படுத்தணும், உம்மா அத்தாவுக்கும் வாப்பாவுக்கும் ரொம்ப உதவியா இருக்கணும். லீவு நேரங்களில் மேல இருக்கக்கூடிய மாணவியர்கள் என்ன செய்யணும்? வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை கழுகி கொடுக்கணும், கழுவி கொடுக்கணும், வாஷ் பண்ணணும், ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணி கொடுக்கணும். புரியுதுங்களா? சாப்பிட்டு தட்டை நாம கழுகி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நாம திண்டு திண்டு தூக்கி தூக்கி போட்டுட்டு கழுவி வைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் பெரியவங்களாயிட்டா நம்ம என்ன செய்யணும்? சாப்பிட்ட தட்டுகளை கழுகி கொடுக்கணும். போட்ட ஆடையை சும்மா ஆங்காங்க கழட்டி போட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும்? அதை எடுத்து கரெக்டா வாஷ் பண்ணக்கூடிய அந்த அந்த என்ன மாதிரி வாஷிங் மிஷின் அல்லது அழுக்கான ஆடை போடக்கூடிய அந்த பக்கெட்டை போய் போட்டுறணும். ஆங்காங்க என்ன செய்யக்கூடாது? போட்டுட்டு உமாவுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். அந்த உதவி என்பது எதற்காக செய்யணும்? அல்லாஹுக்கு இது ஒரு வணக்கம், அல்லாஹ் எனக்கு கட்டளையிடுகிறான் என்று ஆர்வத்துடன், சந்தோஷத்துடன், விருப்பத்தோட செய்யணும். கஷ்டத்தோட செய்யக்கூடாது. நம்மை விட, நமக்கு நாம சாப்பிடக்கூடிய நமக்கான நிலையை விட யாரை முன்னிலைப்படுத்தணும்? உம்மாவையும் தந்தையும் முன்னிலைப்படுத்தணும். நல்ல பிரியாணி நீங்களும் குடும்பத்தார் நல்லா சாப்பிட்டுட்டு உம்மா வாப்பாவை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடக்கூடாது. புரியுதுங்களா? அப்துல் ரஹ்மான் பெரிய ஆளு, மாஷா அல்லாஹ், உங்களுக்கு சாலிஹான நல்ல வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பானாக. நல்ல நிலையில நீங்க இருக்கும்போது, நல்ல உணவுகள் சாப்பிடும்போது உங்களுடைய பெற்றோர்களையும் கவனிக்கக்கூடியவங்களாக இருங்க.
முதல்ல நீங்க என்ன செய்யணும்? யாருக்கு உணவு கொடுக்கணும்? உங்க உம்மா வாப்பா இருக்கிறாங்க, உங்களுடைய மனைவி பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கன்னா முதல்ல யாரை ரெஸ்பெக்ட் பண்ணணும்? உம்மா, எங்க உம்மாவுக்கு வாப்பாவுக்கு இந்த உணவை போய் கொடுங்க. போய் நீங்க போய் கொடுக்கணும். ஜாஃபர், உணவை நீங்க சாப்பிடக்கூடிய உங்க வீட்டுல சமைத்த உணவு முதல்ல யாருக்கு கொடுக்கணும்? உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கடுத்து நீங்க சாப்பிடணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்ல பண்பு உள்ளவர்களாக இருக்கணும். இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
அப்ப உங்களை விட, நம்மை விட நாம யாருக்கு உணவு இது நல்ல குடிப்பானம் ட்ரிங்க்ஸ் கொடுப்பதுல யாரை முன்னிலைப்படுத்தணும்? அம்மா அப்பா முன்னிலைப்படுத்தணும். அவங்களுக்கெல்லாம் இல்லாம ஃப்ரிட்ஜில் போய் இருக்கெல்லாம் தின்னுட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஏப்பத்தை விட்டுட்டு இருக்கக்கூடாது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்து அவங்களுடைய அனுமதியை கேட்டுட்டு நம்ம வெளியே போறதா இருந்தா, நண்பர்களுக்கு கூட போறதா இருந்தா, ஏதாவது டூர் போறதா இருந்தா, ஷாப்பிங் போறதா இருந்தா அவங்க இருவர்கிட்டயுமே அனுமதி கேட்டுட்டு போகணும். எங்க என் மகன் போயிட்டார் இன்னும் காணமே என்று தேடுகின்ற அளவிற்கு வைக்கக்கூடாது. மர்கஸ் போகும்போது, உம்மா நான் மர்கஸ் போறேமா, போயிட்டு வரவா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக என்று அவங்களுக்கு துஆ செஞ்சுட்டு நல்ல விதமா சொல்லிட்டு விடைபெற்று வரணும். புரியுதுங்களா? அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லாம எங்கிட்ட விளையாட போயிட்டு அவங்களுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு வைக்கக்கூடாது. நைட்டு வந்து லேட்டா வர்றது, எங்க போறேன் என்று சொல்லாம போறது, அதெல்லாம் தவறு. போறதுக்கு முன்னால என்ன செய்யணும்? என்னுடைய அம்மா நான் இப்படி வெளியே போறேன், நான் போகவா அப்படின்னு அனுமதி கேட்கணும். வேண்டாமா மகனே, மர்க்கஸுடைய டைம் ஆயிடுச்சு, இந்த நேரத்தை நீங்க விளையாட போகாதீங்க, கொஞ்சம் தூங்குங்க, தூங்கிட்டு நீங்க மர்க்கஸுக்கு போங்கன்னு சொன்னா உடனே அதை கேட்டு நடக்கணும். போக வேணாம்னா போகக்கூடாது. சரிங்களா? அவங்கள்ட்ட கேட்டுட்டு போகணும். அனுமதி கொடுத்தா நம்ம போகணும். அதே போல உம்மா வாப்பா அல்லது தந்தையினுடைய குறைகளை மறைக்கணும். அவங்கள பற்றி வெளியில போய் என்ன செய்யக்கூடாது? எங்க என்னுடைய தந்தை அவங்க ரொம்ப ஒரு கஞ்சன், ஒரு கஞ்சூஸ் அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது? உம்மா அல்லது அத்தா அல்லது வாப்பா அல்லது தந்தையை பற்றி என்ன செய்யக்கூடாது? வெளியில போய் குறை பேசக்கூடாது. அவங்கள பற்றி நல்லதை பேசணும். புரியுதுங்களாமா? வெளியில போய் என்ன செய்யக்கூடாது? பெற்றோர்களை பற்றி குறைகளை பேசுவது கூடாது. அவங்கள பற்றி நல்ல விதமாக பேசுவது நன்மையான காரியம். சரிங்களா? அதான் நல்ல பண்பு. அதே போல அவங்கள்ட்ட ஏதாவது கெட்ட குணங்கள் பார்த்தீங்கன்னா அதை போய் வெளியிலலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட நீங்க கொஞ்சம் நல்ல விதமா அழகான முறையில என்ன செய்யலாம், அவங்களுக்கு அட்வைஸா அழகான முறையில எடுத்து சொல்லலாம். அதுவும் கண்ணியமான முறையில எடுத்து சொல்லணும். அவங்களை காயப்படுத்துற மாதிரிலாம் என்ன செய்யக்கூடாது, எடுத்து சொல்லக்கூடாது. புரியுதுங்களா இப்ராஹிம்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, இதோட நாம முடித்துக் கொள்வோம். அடுத்த வகுப்புல நாம இதுல தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல யாருக்கா சந்தேகம் இருக்குதா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் உமர். இத வாழ்க்கையில செயல்படுத்துவீர்களா உமர்? நீங்க எல்லோரும் செயல்படுத்துவீங்களா இன்ஷா அல்லாஹ்? மேல இருக்கக்கூடிய மாணவியர்களே, தாங்களும் இந்த அழகான விஷயங்களை, நற்பண்புகளை வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருங்கள். அல்லாஹ் தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். நல்லபடியா போயிட்டாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.